Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை மசாலா கறி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் முட்டை மசாலா கறி செய்கிறதுக்கு ஒரு 6 முட்டை நல்லா வேக வச்சு தோல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்ம ஒரு கத்தி வச்சு லேசாக ஒரு கீறல் மட்டும் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு மசாலா வந்து முட்டைக்குள்ளே நல்லா போகும். அதுக்காக தான் இப்போ எல்லா முட்டையும் நல்லா கீறி விட்டாச்சுங்க. இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 நல்லா மீடியம் சைஸ் தக்காளி, பழமான தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்க்குறேன். இதை அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச முட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவில் நல்லா முட்டையை நல்லா பிரட்டி பிரட்டி விடலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ முட்டை வறுத்தா அதே எண்ணெயிலேயே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச தக்காளி முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுதான் உங்களுக்கு இந்த கிரேவிக்கு என்ன நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டு. அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை கொதிக்கட்டும். இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காகிடும். நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே திக்காகும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாங்க. இப்போ இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த முட்டை இந்த மசாலாவோடையே முட்டை வந்து நல்லா கலந்துருக்கட்டும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி சேர்க்கலை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சுவையான முட்டை மசாலா கறி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.